Hi viewers, welcome to Time to Tips.
நம்ம இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்குக்கான ராபி பருவத்திற்கான claim list வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோம் அப்படின்னா திருவாரூர் மாவட்டத்திற்கான claim list வந்து இப்போது நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக பத்து பிளாக்குக்கான claim list வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ வில்லேஜ் வைஸாகவும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த claim list வந்து எந்தெந்த பயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா நெல் மற்றும் எள்ளுக்கான claim list வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து மொத்தமாக நெல்லுக்கு வந்து பதினைந்து கோடி ரூபாயும் எள்ளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினேழு கோடி ரூபாயும் மொத்தமாக சேர்த்து முப்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் இந்த கிளைம் வந்து கொடுத்துருக்காங்க திருவாரூர் மாவட்டத்துக்கு மட்டும். ஸோ நம்ம கிராமங்கள் வாரியாக பார்த்தோம் அப்படின்னா மொத்தமாக நெல்லுக்கு வந்து எழுபத்தி இரண்டு கிராமங்கள் அடங்கும். எள் பயிருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா இரநூத்தி எழுபத்தி ஒன்பது கிராமங்கள் வந்து அடங்கும். ஸோ உங்களுக்கு இந்த பிடிஎஃப் தேவைப்பட்டது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை யூஸ் பண்ணி இந்த பிடிஎஃப் வந்து டவுன்லோட் பண்ணிக்கோங்க. இப்போ வில்லேஜ் வைஸ் லிஸ்ட் வந்து பார்க்கலாம். அதாவது கிராமங்கள் வாரியான லிஸ்ட் வந்து பார்க்கலாம். ஒவ்வொரு கிராமத்திற்கும் எவ்வளோ வந்து நமக்கு தொகை வந்து கொடுத்துருக்காங்க, எந்தெந்த கிராமங்களுக்கு நெல் பயிருக்கான கிளைம் ஆகிருக்கு, எந்தெந்த கிராமங்களுக்கு எள்ளுக்கு மட்டும் கிளைம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஒரு சில கிராமங்களுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா நெல் மற்றும் எள் இரண்டுக்குமே வந்து கிளைம் ஆகிருக்கும். ஸோ இந்த லிஸ்ட்டில் மேலே பார்த்தீங்கன்னா தெரியும் பேடி டூன்னு சொல்லிட்டு போட்டிருப்பாங்க. ஸோ அதில் எந்த எந்த வில்லேஜுக்கு நேராக அமௌண்ட் வந்து போட்டிருக்காங்களோ அந்த வில்லேஜுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தோம் அப்படின்னா நெல்லுக்கான கிளைம் வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது பார்த்திங்கன்னா இந்த எள்ளுக்கான டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் வந்து எந்தெந்த கிராமங்களுக்கு நேராக வந்து தொகை வந்து போட்டிருக்காங்களோ அந்த கிராமங்களுக்கு மட்டும்தான் வந்து இந்த எள் பயிருக்கான கிளைம் டீட்டெயில் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளோ அமௌண்ட்டு இந்த கிராமத்துக்கு ஆயிருக்கு அப்படின்னு வந்து காட்டியிருக்காங்க. ஸோ ஒரு சில கிராமங்களுக்கு பார்த்திங்கன்னா வந்து பார்த்தோம் அப்படின்னா நெல் மற்றும் எள் இரண்டு பயிர்களுமே வந்து கிளைம் ஆயிருக்கும். ஸோ இதில் உங்களுடைய கிராமம் எந்த பிளாக்கு கீழே வருதோ மொத்தம் பத்து பிளாக்கில் உங்களுடைய வில்லேஜை தேடி எடுத்து பாருங்கள். ஸோ அதில் யார் யாருக்கு கிளைம் ஆயிருக்கு கிளைம் ஆகலைன்றதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். எந்தெந்த வில்லேஜுக்கு கிளைம் கொடுத்துருக்காங்க, எவ்வளோ அமௌண்ட் வந்து கொடுத்துருக்காங்கன்றதை இந்த லிஸ்ட் மூலிமா நீங்கள் ஈஸியாக வந்து பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மேலும் இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட டோட்டலாக பார்த்தோம் அப்படின்னா பத்து பிளாக்குக்கு முந்நூற்றி ஆறு கிராமங்கள் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் நெல்லுக்கு பதினைந்து கோடி ரூபாயும் எள்ளுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா பதினேழு கோடி ரூபாயும் ஒதுக்கீடு செஞ்சு மொத்தமாக முப்பத்தி மூன்று புள்ளி அறுபத்தி மூன்று கோடி ரூபாய் வந்து இந்த claim list வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மேலும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த claim list எதுவுமே வந்து ஆன்லைனில் அஃபிஷியலாக வந்து கிடைக்காது. Whatsapp குரூப் மூலிமா ஷேர் பண்ணது மூலிமா இந்த லிஸ்ட் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு. ஸோ மேலும் இந்த கிளைமான டீட்டெயில் கூட வந்து பார்த்தோம் அப்படின்னா Whatsapp மூலிமா மட்டும்தான் வந்து ஷேர் ஆயிருக்கு. எந்த ஒரு நியூஸ் சேனலுமே நியூஸ் பேப்பர்லையுமே வந்து அட்வர்டைஸ்மெண்ட்டாக ஆடாக எதுவுமே வந்து கொடுக்கல.
ஸோ உங்களுக்கு மற்ற மாவட்டங்களுக்கான லிஸ்ட் வேணும், யாருக்காவது கிளைம் ஆயிருக்கான்னு தெரிஞ்சுக்க நீங்களும் வந்து உங்கள் டிஸ்ட்ரிக்டில் யாருக்காவது கிளைம் ஆயிருந்தது அப்படின்னா இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய Whatsapp குரூப்பில் காலையிலேருந்தே வந்து எந்தெந்த மாவட்டத்துக்கான லிஸ்ட் வேணுமோ எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக வந்து கேட்டுகிட்டு இருக்கீங்க. கண்டிப்பாக லிஸ்ட்டு கிடைக்கும்போது கண்டிப்பாக அதை வீடியோவாக உங்களுக்கு நான் தெரிவிக்கிறேன். ஸோ உங்களுக்கு யாருக்காவது கிளைம் ஆயிருந்தாலும் அதை கமெண்ட் மூலிமா சொல்லுங்கள். மற்ற விவசாயிகளும் வந்து அதை பார்த்து தெரிஞ்சுப்பாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் வந்து உடனே தெரியப்படுத்துங்க. தென் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் நம்மளுடைய Whatsapp குரூப்பில் இணையாதவங்களுக்கு விருப்பம் இருந்தால் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அதை யூஸ் பண்ணி நம்மளுடைய Whatsapp குரூப்பையும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த மொத்த பிடிஎஃப்கான லிங்க்கும் நம்மளுடைய Whatsappல இருக்குது. மேலும் நம்மளுடைய டிஸ்கிரிப்ஷன்லையும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். தேவைப்படுறவங்க டவுன்லோட் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் the video. Bye bye.